எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன்.
ஆமென்.
கர்த்தருக்குள் இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் அவர் எங்களை சந்தோஷமாகவும் சமாதானத்தோடையும் வழி நடத்தக்கூடிய உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகினால் இந்த காலை நேரத்திலையும் அநேக கிறிஸ்தவர்களுடைய இருதயத்துக்குள் இருக்கிற ஒரு கேள்விக்கான ஒரு சிறு விடயத்தை இந்த காலை நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கின்றேன். எல்லாருடைய இருதயத்திலும் ஏன் நான் தேவனை சேவிக்கிறேன், என்னால முடிந்த அளவு காரியங்களை நான் செய்கிறேன், ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது? சில காரியங்கள் பார்த்தால் பயங்கரமாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் இதே நடக்குது, எனக்கும் இதே தான் நடக்குது, ஏன் ஆண்டவரே என்று சொல்லி உங்க உள்ளத்தில் பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். இந்த மாலை நேரத்திலும் கூட அப்படியாப்பட்ட சில காரியங்களை, சவாலான காரியங்களுக்குள் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தால் நிச்சயமாக தேவன் உங்களோடு இடைப்படுவார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். நாங்கள் ஜெபித்த ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தோடு ஒவ்வொருத்தருடைய சில ஆட்கள் கேட்கலாம், சில ஆட்கள் அது உள்ளத்துக்குள்ளே வைத்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவருக்கு நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே நாங்கள் போகிற இந்த பாதையில் நாங்கள் முகம் கொடுக்கிற தேவ பிள்ளைகளாக, சத்தியத்தை அறிந்தவர்களாக முகம் கொடுக்கிற சவால் மிக்க காரியங்கள் ஏன் ஆண்டவரே என்று கேள்வி கேட்க முடியாதபடிக்கு இருக்கிற ஒவ்வொரு இருதயங்களையும் இதோ ஆண்டவரே உடைய கரத்திலே கொடுக்கிறேன். நசரேயனான இயேசுவின் நாமத்திலே நீர் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையோடு நீர் இடைப்படுவீராக. ஆண்டவரே, நீர் ஒரு பொழுதும் ஒருவனுக்காயிலும் ஆண்டவரே ஒரு தப்பிதத்தையும் நீர் செய்ய மாட்டீர். ஆண்டவரே, நீர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர். நீர் ஆண்டவரே உம்முடைய மகிமையான பிரசன்னத்துக்குள் இந்த வார்த்தை என்கிற மன்னாவை ஒவ்வொருவரும் ஆண்டவர் இந்த மாலை பொழுதில் ஆண்டவரை அவர்கள் புசிக்கும் பொழுது உம்முடைய நித்திய வழியில் அவர்களை நடத்தி செல்வீராக. இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற சகல கேள்விகளுக்கும் பதிலாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். இந்த நேரத்தில் அப்போஸ்தல நடவடிக்கை 28ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களை எனக்காக யாராவது வாசிப்பதற்கு ஆயத்தமாக இருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சம்பவத்துக்கு முன்பதாக அப்போஸ்தல நடவடிக்கை 27ஆம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பெரிதான ஒரு சவால் மிக்க காரியத்துக்குள் பவுல் போகிறதை நாங்கள் பார்க்க முடியும்.
ஓகே.
அநேகருடைய வாழ்க்கையிலே சவாலான காரியங்கள் தேவன் நடத்தினாலும் தேவன் சில நேரம் கர்த்தர் அனுமதிப்பார், அவர் நடத்த மாட்டார், அனுமதிப்பார். அனுமதிப்பதற்கு முதலாவது காரணம் உங்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. தேவனுக்கு தெரியும், என் மகள் என் மகன் இந்த சவால் மத்தியில் போனாலும் அவள் அவன் என்னை இருக்க பற்றி பிடித்துக் கொள்ளுவான் என்கிற ஒரு நம்பிக்கையில் கர்த்தர் அதை அனுமதிப்பார். யோபின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்றாகத்தான் இருந்தது, எல்லாமே நன்றாக இருந்தது. ஒன்றுக்கு பின் ஒன்று சவாலான காரியங்கள் இழந்து கொண்டு போன ஒரு நிலைமையில் அவன் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில செஞ்ச அந்த காரியத்தை அதிகாரம் 42 அதிகாரத்துக்குரிய ஒரு பெரிய ஒரு காரியத்தை தேவன் எங்களுக்கு என்று சொல்லி ஒரு மனிதனை பாவித்து எழுதி வைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். யோசேப்பின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தனக்கு தன் அப்பாவுக்கு ஒரு செல்ல மகனாக சகோதரர்களோடு கூட வாழ்ந்த அவனை தூக்கி அந்த குழியில் போடும் பொழுது அந்த குழி அவனை விழுங்குவதற்கோ மூடி விடுவதற்கோ தேவன் அனுமதிக்கவில்லை. அந்த குழியில் இருந்தவனை தூக்கி எடுத்து பார்வோன் என்கிற ராஜாவின் அரண்மனையில் ராஜாவாக வலம் வருகிறதை நாங்கள் காணக்கூடும். இன்றைக்கும் நீங்கள் ஒரு சவால் மிக்க ஒரு காரியத்துக்கூடாக போகிறீர்களா, தேவன் உங்களை நம்பி அந்த காரியத்தை உங்களுக்கு போவதற்கு அனுமதித்திருக்கார். ஆனால் இந்த சவாலான காரியத்திலிருந்து நீங்க வெற்றி பெறுவதற்காக தேவையான சகலத்தையும் கர்த்தர் செய்து வைத்திருக்கிறார். அவர் உண்மையுள்ளவர், அவர் மறக்க மாட்டார். உள்ளங்கையில் உங்கள் பேரையும் அவருடைய கண்களில் உங்களுடைய முகமும் காணப்படுகிறது. ஆகையினால் ஒரு நாளும் அவர் உங்களை மறக்க மாட்டார். இந்த ஒவ்வொரு சவால் மிக்க காரியத்திலும் கர்த்தர் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்கு அதை பயன்படுத்துவார். அவர் நல்லவர், அவர் போதுமானவர். நாங்கள் பார்க்கின்றோம் தானியேல் வாழ்க்கையிலே அவன் சிறைப்பிடித்து கொண்டு வந்த பொழுது அங்கே அவனுக்கு அக்கினி ஜுவாலை, சிங்கக்கெபி இப்பேற்பட்ட சவால்களை அவன் சந்திக்கக்கூடியவனாக காணப்படுகிறான். ஆனாலும் அந்த ஒவ்வொரு சவால்களுக்குள்ளும் அவன் நடக்கும் பொழுது அந்த அக்கினி அவனை பற்றி பிடிக்கவில்லை. அந்த சிங்க கெபி அவன் இறங்கும் பொழுது, அங்கே தூக்கி போடப்படும் பொழுது அந்த சிங்கங்கள் வாய்களை கட்டப்பட்டதாக காணப்பட்டது. அவன் முன்னிருந்து பார்க்கும் பொழுது அந்த சிங்கங்கள் கெச்சித்து கொண்டு அந்த பற்களை பார்க்கும் பொழுது ஒரு பயம் வந்திருக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் வாழ்க்கையில நாங்க சவால்களை சந்திக்கும் பொழுது ஏன் என்று சொல்லி கண்ணீர் கண்களிலிருந்து விழும் பொழுதெல்லாம் ஏன் தேவன் என்னை இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை அனுமதித்தார், இப்பேற்பட்ட ஒரு வியாதி, இப்பேற்பட்ட பண கஷ்டம், இப்பேற்பட்ட ஒரு சவால் மிக்க காரியம். நீங்க தேவனுடைய பிள்ளையாக இருந்தால் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் அதை தனியாக அதில் நடக்க மாட்டீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துவார். அவர் உண்மையுள்ளவர். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவர்கள் சத்தியத்தை அறியாதவர்கள் பிரச்சனைகள், கஷ்டங்கள், சவால்கள் வரும் பொழுதெல்லாம் எனக்கு நேரம் சரியில்லை, இல்லாட்டி எனக்கு ஏதோ தெய்வ குத்தம் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட காரியங்களை செய்வார்கள், கூக்குரல் இடுவார்கள், புலம்பிக் கொண்டிருப்பார்கள். ஆனா நாம சந்தோஷப்பட வேண்டிய காரியம், நாங்கள் கஷ்டமான சூழ்நிலைகளை கடக்கும் பொழுது கர்த்தர் எங்களோடு கூட இருந்து ஒரு வல்லமையான சாட்சியாக அதை மாற்றுவார். ஆமென். இப்பொழுது நாங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கை 28ஆம் அதிகாரம் முதல் 10 வசனத்தை வாசிப்பதை நாங்கள் அமைதியாக கேட்போம்.
ஆமென். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகி அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவருடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பித்து வந்தும் பழியானது இவனை பிழைக்க வெட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதம் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். தீவுக்கு முதலாளியாகிய புபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்துக்கு சமீபமாயிருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு 3 நாள் பட்சமாய் விசாரித்தான். புபிலியனுடைய தகப்பன் ஜோரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்துக்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரர் வந்து குணமாக்கப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்றினார்கள். ஆமென்.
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 இங்க நீங்க ஆறுதலாக இந்த வசனங்களை ஒவ்வொன்றாக வாசித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க முகம் கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இதிலே நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால், பவுலை யோசித்து பாருங்கள். இப்போதான் ஒரு கடல் சேதத்திலிருந்து உயிர் தப்பித்து அந்த தீவுக்கு உட்பிரவேசிக்கிறார். யாருக்கும் எந்த கெடுதல் செய்யாத ஒரு நல்ல மனிதன், தேவனுடைய சத்தியத்துக்காக வாழ்ந்த ஒரு மனிதன். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், 176 பேர் கொண்ட இந்த கப்பல் பயணத்தில் மாலுமியோடு கதைக்கும் பொழுது அவன் சொன்னான், இந்த கடல் பயணம் எங்களுக்கு லாபகரமாக இருக்காது, சேதங்கள் வரத்தான் போகிறது என்று சொல்லி. அங்க கணக்குல எடுக்கல. சில நேரங்கள் எங்கட வாழ்க்கையில நாங்க சொல்றது யாரும் கணக்குல எடுக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க.
கணக்கிலே எடுபடாத காரியத்தை கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாக செயல்படுவார், செயல்படுத்துவார். ஆம், இங்கே 276 பேருக்கு வழிகாட்டியாக இருந்த பவுல் கடைசியாக யாருடைய உயிர் சேதம் இல்லாமல் தேவன் சொன்ன வண்ணமாக அந்த தீவில் வந்த பொழுது யோசித்து பாருங்க, அவனை பார்த்த அந்த தீவில் இருக்கிறவர்கள், கடல் சேதத்திலிருந்து உயிர் தப்பினவன், இவ்வளவு ஒரு பெரிய ஒரு காரியத்தை சொல்றாங்க. அவன் வாழ்க்கையில நீ இவே வாழ்றதுக்கே லாய்க்கு இல்லை, அதனாலதான் இந்த கடல் சேதத்திலிருந்து தப்பித்து வெளியே வந்த மனிதனை இப்படியாக ஒரு விஷ பாம்பு கொத்துகிறதே. ஜனங்கள் எங்களோட வாழ்க்கையில நாங்க சவால்கள் மத்தியில் போகும் பொழுது, பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்து நாம அதில் மூழ்கி கொண்டிருக்கிற போது எங்களை பார்த்து எங்களோடு கூட இருக்கிறவங்க சில கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், விசாரிப்பாங்க, சொல்லுவாங்க, நீங்க ஏதோ ஒரு பாவம் செய்திருப்பீர்கள், ஏதோ ஒரு தேவ குத்தம் உங்க வாழ்க்கையில இருக்கும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நீங்கள் செய்திருப்பீர்கள். அப்படியாக அந்த வெந்த புல்லில் வேல் பாய்க்கிறதை போல் நீங்க போற அந்த கஷ்டமான பாதையில் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தலாம். ஆனா இங்கே பார்த்தால் பவுல் அதுக்கான ஒரு மறு உத்தரவும் அவர் கொடுக்கவில்லை. அவருடைய இருதயத்தில் இருந்த ஒரே ஒரு காரியம், நான் போகிற பாதையை தேவன் அறிவார், அவர் பதில் சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவும் அப்படியாகத்தான் செயல்பட்டார். அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட ஒருவன் தேவதூசணங்கள் பேசும் பொழுதெல்லாம் அவர் அமைதியாக இருந்து நான் யார் என்றதை தேவன் உறுதிப்படுத்துவார், தேவன் பேசுவார் என்கிற அந்த மனப்பான்மை. யோசித்து பாருங்கள். முதலாவது எங்க வாழ்க்கையில எல்லாமே கர்த்தர், அவரை அறியாமல் ஒன்றுமே நடக்காது. தலையில் ஒரு முடி கீழே கொட்டினாலும் அவருக்கு அறியும் என்று, அவருக்கு தெரியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போலத்தான் எங்களை நம்பி என் மகள் என் மகன் இந்த சவாலில் ஜெயிப்பார், இந்த ஓட்ட பந்தயத்தில் அவள் ஜெயிப்பாள், அவன் ஜெயிப்பான் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறதை போல் கர்த்தர் அவருடைய பலத்தை கொடுத்து அவருடைய அறிவையும் ஞானத்தையும் வழிநடத்தலையும் கொடுத்து இந்த சவாலில் ஒரு பெரிய சாட்சியை கேட்க செய்கிறவர் தேவாதி தேவன். இங்கே பவுல் அவனை குறித்த பலதரப்பட்ட விமர்சனங்கள் நடந்தாலும் அந்த நடந்த ஒவ்வொரு விமர்சனங்களும் உதறி தள்ளினார். அந்த பாம்பை உதறியது போல் எங்க வாழ்க்கையிலையும் அநேக காரியங்கள் எங்க உள்ளத்தை காயப்படுத்தலாம். அந்த பாம்பு கொத்துனதை போல் இருதயத்தில் அது ஆழமாக ஒரு காயமாக ரணமாக மாறலாம்.
இங்கே நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், யார் எதை சொன்னாலும் அதை நாங்கள் பொறுப்பிலே எடுத்து கொள்ளாதவர்களாக, உள்ளத்தில் இருக்கிற எல்லா வெறுப்புகள், கசப்புகள், என்ன சொல்றது, எல்லா பிழையான மனப்பான்மைகளை உதறி தள்ள வேண்டியது அவசியம். முதலாவது, கர்த்தர் செய்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக அவரை மகிமைப்படுத்துவதற்கு, நற்சாட்சிகளை சொல்லுவதற்கு முதலாவது காரியம். சவால்கள் மத்தியில் நடக்கும் பொழுது எங்களுடைய இருதயத்தை நாங்கள் காத்து கொள்ள வேண்டும். தேவனை கேள்வி கேட்காதபடிக்கு, மற்றவருடைய கேள்விகளால் என் இருதயத்தை காயப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு, நடக்கிற ஒவ்வொரு பேசுகிற ஒவ்வொரு திரும்ப நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாவற்றையும் இருதயத்தில் காத்து கொண்டு உதறி தள்ளும் பொழுது, இங்கே பாருங்கள், அந்த பாம்பு கொத்துனதோடு அவங்க நினைச்சாங்க இந்த மனுஷன் செத்து விழுந்து போயிடுவான்னு சொல்லி. திடீர்னு சொல்லிட்டாங்க, ஓ இவன் இன்னும் உயிரோட இருக்கிறான், இவன் ஒரு கடவுள். சொல்லுவாங்க, அந்த நரம்பு இல்லாத நாக்கு எதை வேணாலும் பேசலாம். இன்றைக்கு இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு அப்படி சொல்லுவாங்க. இன்றைக்கு ஓன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு ரொம்ப தரம் குறைவாக பேசுவாங்க. உதடு, அந்த என்ன சொல்றது, மனிதர்கள் அவங்களுக்கு எது பேசக்கூடியமோ, பார்க்க கண்ணுக்கு எதுவோ இருக்குதோ அதை பேசுவாங்க, அதை சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய நியதி. ஆனாலும் பவுலுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் சொல்லுகிற வார்த்தையின் மேன்மைகளை எடுத்துக்கொண்டு வாழுவதற்கு அவர் ஒப்பு கொடுக்கவில்லை. பவுல் அறிந்திருந்தார், தேவன் எதை அனுமதித்தாலும் அவர் அதை நன்மைக்கு ஏதுவாக மாத்துகிறவர் என்று சொல்லி அவர் அறிந்திருந்தார். அதே பொழுது அப்படியாக அந்த காரியங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கும் பொழுது 276 பேருக்கு ஆசீர்வாதமாக இருந்த பவுலுடைய வாழ்க்கை திடீர் திடீர் என்று சொல்லி ஒரு திருப்பு முனையை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அந்த தீவுக்கு சீஃப் அவங்களுடைய அந்த காணியில் தான் அவர்கள் அங்கே இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த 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 கூட்டத்தில் இருக்கிறவர்கள் இவர்கள் வாழ்க்கையில இருக்கிற இந்த அதிசயமான இவ்வளோ காரியங்கள் நேரிட்டாலும் இவர்கள் மாறாமல், மனம் மாறாமல், ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக எல்லா சவால்களிலும் கடந்து வந்த ஒரு மனிதனை பார்த்து அவர்கள் இவர்கள் ஆண்டவரை அறிந்தவர்கள் என்று சொல்லி ஒரு அற்புத கூட்டத்தை ஆயத்தப்படுத்துகிறார்கள். யோசித்து பாருங்கள், இதுவரைக்கும் ஒரு கப்பலில் 276 பேர்களை கொண்டு காரியங்களை செய்து கொண்ட ஒரு தேவன் அந்த கப்பல் சேதத்தினால் அந்த மெலிதா என்கிற தீவுக்குள் கொண்டு செல்லுகிறார். அங்கே வியாதிஸ்தர்கள் அந்த முழு தீவையும் கர்த்தருக்குள் கொண்டு வருவதற்கான தேவனுடைய மகிமையான திட்டத்தை பவுல் ஒரு கேள்வியும் கேளாமல் அதை ஆண்டவருடைய இருதயத்தின் படியாகவே செய்கிறதை நாங்கள் அங்கே பார்க்கலாம்.
சற்று அவதானித்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சவாலான காரியம், அது எத்தனை ஒரு தீவை தொடுவதற்கு கர்த்தர் உபயோகப்படுத்தினார். அந்த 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 தீவுல இருக்கிற ஒவ்வொருவரும் அங்கே கூட்டம் கூட்டமாக வந்து இந்த அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டு நிச்சயமாக அந்த முழு கூட்டத்தையுமே மெலித்தா முழு தீவே அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சத்திய வசனத்தையும் அவரே மெய் தேவன் என்று சொல்லி அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, கப்பல் சேதத்தினால் அவர்கள் இழந்த சகலத்தையும், அவங்க 3 நாள் தான் அங்க இருந்தாங்க. அந்த 3வது நாள் அவங்க கப்பலில் திரும்ப போக வேண்டிய பயணத்தை தொடக்கும் பொழுது அவர்களுடைய கைகளினாலே கடலிலே போட்ட சகலத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நீங்கள் உள்ளத்துக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆழமான சத்தியம் இதுதான். தேவனுக்காக நீங்க எதை இழந்தீர்களோ அதை மீண்டுமாக கொடுப்பதற்கு, அவருடைய நேரத்துக்குள் அதை கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ளார். காரணம், அவரே எங்களுடைய சொந்த தகப்பன், அவரே எங்களுடைய எஜமான், அவருடைய எங்களுடைய சகல தேவைகளும் அவர் அறிகின்றவர். நீங்கள் இப்பொழுது கடந்து போகிற அந்த பாடான நிலைமையிலும் கர்த்தர் உண்மையாக அந்த காரியத்தை
Praise the Lord, Pastor Uma.
ஆண்டவரே நான் வந்தேன், இவ்வளோ காரியங்களை நான் சவாலான காரியத்தை நான் கண்டேன் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கலாம். மறந்து விடாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் அனுமதியாமல் ஒரு காரியம் அங்கே நடைபெறாது. அவர் அனுமதியாமல் ஒரு காரியமும் நடைபெறாது. அவர் எல்லாவற்றையும் அபிஷேகம் பண்ணி நீங்க போகிற ஒவ்வொரு வழிகளிலும் அவர் கண்ணின் மணி போல உங்களை காத்து இன்னும் அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக தேவன் நிச்சயமாக உங்களை மாற்றுவார். அவரை அறியாமல் ஒரு காரியமும் உங்களோட வாழ்க்கையில நடக்கும்படியாக அவர் அனுமதியார். அவர் உண்மையுள்ளவர். ஒரு தாய் தன் பாலகனை மார்பிலே வைத்து அரவணைக்கிறதை போல் நீங்க கஷ்டமான சூழ்நிலைகளில் போகும் பொழுதெல்லாம் உங்களை மார்போடு சாய்த்து கொண்டு தோள்களிலே சுமந்து செல்லுகிற ஒரு தகப்பனை போல் அவர் சுமந்து செல்வார். காரணம், இந்த வேதனையான, இந்த கஷ்டமான, இந்த சவாலான காரியத்தில் உங்களை கொண்டு போவது அவருக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது. இதை கடக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் அங்கே நான் நினைக்கிறேன் பரலோகத்தில் தூதர்கள் தூத சேனைகளோடு சேர்ந்து கரம் தட்டி அவர் சந்தோஷப்படுவார். ஏனெனில் நீங்க இந்த பூமியில் தேவனை பிரதிநிதிப்படுத்துகிற பிள்ளைகள். ஆமேன். ஆகையினாலே இந்த மாலை நேரத்திலும் நீங்கள் ஒரு நாளை முடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற இந்த மாலை பொழுதில் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா, அப்பா, நான் கடந்து போகிற இந்த பாதையை நீர் ஒருவரே அறிகின்றவர். நான் தனியாக போவதில்லை, நீரும் என்னோடு இருந்து என்னை நடத்துகிறீர். உம்முடைய உள்ளங்கையால் என்னை தாங்கி சுமந்து நடத்துகிறீர் ஆண்டவரே. யோபு சொன்னதை போல் ஆண்டவரே, இந்த பாதையை நான் கடந்து போன பின்பதாக இது ஒரு பேசக்கூடிய ஒரு சாட்சியாக, இன்னும் அநேகரையும் உம்மாண்டே நடத்துகிற ஒரு மகிமையின் காரியமாக இது மாறப்போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த பாடுகள் மத்தியில் நான் கத்துக்கொள்ளுகிற ஒவ்வொரு அனுபவங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் என்னை மறவாமல் என்னை கரம் பிடித்து நடத்துறதுக்காக நன்றி ஆண்டவரே. என் வாழ்க்கையில் உம்மை அறிந்த பிள்ளையாக என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஆண்டவரே அது நன்மைக்குரியதாக மாத்துறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சமாதானத்தின் பிரபுவே, இந்த சாயங்கால பொழுதில் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். நீங்க ஒவ்வொருத்தரோடு நீங்க உங்களுடைய வார்த்தையினூடாக பேசுனதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே அவருடைய இருதய பலகையில் நீர் உம்முடைய கரத்தினால் எழுதி அவர்களை நீர் பலப்படுத்துகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ரந்தலமக ஷேரி ஹந்தரப சுக்குருலுபோ சந்தாய். கஷ்டமான பாதையில் ஆண்டவரே ஏன் எனக்கு மட்டும் இப்பேற்பட்ட சவால்கள் என்று சொல்லி கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவரே அவர்களை நீர் பலப்படுத்துவீராக சுவாமி. எதிர்பார்ப்பின் செய்தி அவர்கள் கேட்கட்டும் ஆண்டவர். உம்முடைய முகத்தை காண இந்த செய்தி அவர்களை பலப்படுத்தட்டும் ராஜா. அன்று தாவீதோடு இருந்த என் தேவன், தானியேலோடு இருந்த என் தகப்பன், யோசேப்போடு இன்று இருந்த என் தேவன் இன்றைக்கு ஆண்டவரே இந்த இவ்வாறான சூழ்நிலைகளை கடந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் ஆண்டவரே சுகவீனத்தின் நிமித்தமாக, பண தேவைகள் நிமித்தமாக, பொருளாதார பற்றாக்குறைகள் நிமித்தமாக, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற ஒரு சவால் மிக்க ஒரு காரியத்தின் நிமித்தமாக வேதனையோடு இந்த பாதையை கடக்க முடியல என்று சொல்லி இருக்கிறவர்களே ஆண்டவரே நீர் கரம் பிடித்து இந்த வார்த்தைகளினாலே ஆண்டவரே அவர்கள் சாட்சியாக அவருடைய முகங்களில் ஆண்டவரே அவருடைய உள்ளங்களில் ஒரு விடுதலை நீர் கட்டவிழ்த்து விடுவீராக.
உம்முடைய அன்பு கரத்துக்குள் ஆண்டவர் இந்த செய்தியை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் தாமே உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே அவர்களை தொட்டு விடுதலையாக்குவீராக. உம்முடைய வார்த்தைக்குள் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே நடக்க போற அந்த சாட்சிகளை கூறத்தக்கதான காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக. உம்முடைய அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். நசரேயனான இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமேன், ஆமேன்.